ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கட்டப்புளி கருப்பசாமி பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மதுரை சமயநல்லூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் திண்டுக்கல் போகிற நான்கு வழி சாலையில் இருக்குது. தேனூர்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான கருப்பசாமி. பொதுவாகவே கருப்பசாமினாலே காக்கும் கடவுள்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பசாமிகிட்ட நம்ம வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. மதுரை சமயநல்லூரில் இருக்கிற இந்த கருப்பசாமி ரொம்ப விசேஷமானவர். யாருமே இல்லை, அநியாயம் நடக்குது, தட்டி கேட்க யாருமே இல்லைன்னு நினச்சி மனசில் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க அவசியம் ஒரு முறை இந்த கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறப்ப நிச்சயம் அவங்க வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. கருப்பசாமிக்கு பெருசாக எதுவுமே நாம் வந்து செய்யணுன்றது இல்லை. பொங்கல் வச்சு படையல் போடுறது தான் விசேஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே அதுக்குன்னே தனியாக ச எப்போ வந்தாலுமே படையல் போடுறதுக்காக அடுப்புலாம் ரெடியாகவே அவங்க வச்சுருக்காங்க. நாம் அதுக்குரிய ஜாமானை, பொங்கல் வைக்கிறதுக்குரிய ஜாமானை வாங்கிட்டு வந்து எப்போ வேணாலுமே இங்கே வந்து சாமிக்கு படையல் போட்டு வேண்டிக்கலாம். ரொம்ப விசேஷம். ஜனங்க வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க வீ வீட்டு விசேஷத்தை கூட இங்கே வந்து காது குத்து அந்த மாதிரி விசேஷத்தை கூட இந்த கோயிலில் வந்து நடத்தி சிறப்பாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. கருப்பசாமிகிட்ட நாம் வேண்டிக்கிட்டு மணி கட்டுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் வச்சுட்டு அவர்கிட்ட மணி கட்டுறது, அது சின்னதாக உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு வேண்டிக்கிட்டு சின்னதாக ஒரு மணி கட்டினா கூட போதும், நிச்சயம் கருப்பசாமி ஓடி வந்து காப்பாற்றுவாருன்னு சொல்லி இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. திருவோடு மரம் இருக்குது. திருவோடு மரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. கருப்பசாமி கோயிலில் திருவோடு மரம் வந்து பராமரிச்சுட்டு வராங்க. இப்போ தான் அதில் வந்து சின்னதாக காய் இருக்குது. அது ரொம்ப விசேஷமானது. அதை பார்க்குறதே புனிதமானது, காண கிடைக்காததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அரிதான மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த திருவோடு மரமும் கருப்பசாமி கோயிலில் வச்சு பராமரிச்சுட்டு வராங்க. ரொம்ப நீட்டாகவும் அமைதியாகவும் நம்ம வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக இங்கே போய் நாம் உட்காந்து வர்றதுக்கு மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு அமைதியான இடமா இது இருக்குது. ரொம்ப சுற்றி மரம் செடி அந்த மாதிரிலாம் இருந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய மணி வேண்டிக்கிட்டு கட்டியிருக்காங்க. அவங்க வேண்டுதல்லாம் நிறைவேறதுக்காக கட்டியிருக்காங்க. வேண்டிக்கிட்டும் கட்டலாம், வேண்டுதல் நிறைவேறதுக்கு அப்புறமும் வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. மணி கட்டி வேண்டிக்கிட்டு பொங்கல் வைக்கலாம். பிள்ளைங்களுக்கு முடி இறக்குறது அந்த மாதிரி சுப நிகழ்ச்சியும் இங்கே நடத்துகிறாங்க. நிறைய மணி கட்டியிருக்காங்க. அவங்க வேண்டுதல்லாம் நிறைவேறினதுனால இதெல்லாம் வந்து கட்டிட்டு பக்தர்கள் கட்டினது அப்படின்னு சொல்லி இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. நிறைய பக்தர்கள் வந்து வேண்டிக்கிட்டு செதறுகாய் போடுறது அந்த மாதிரியும் அவங்கெல்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. காக்கும் கடவுள்கிட்ட நாம் கோரிக்கையை வைக்கிறப்ப நிச்சயம் அது நிறைவேறும். நம்ம மனசில் என்ன கோரிக்கை இருந்தாலுமே அதை வந்து கருப்பசாமி முன்னாடி நம்ம ஒரு நிமிஷம் நின்று வேண்டிக்கிட்டு வர்றப்ப அவர் நிச்சயம் வந்து காப்பாற்றுவார். குதிரையில் ஓடி வந்து காப்பாற்றுற கடவுள் கருப்பசாமின்னு சொல்லி எல்லாருமே இங்கே சொல்லுவாங்க. பாருங்கள், சம் பொங்கல் வைக்கிறதுக்காக அடுப்பெல்லாம் ரெடியாக இருக்குது. வந்து நம்ம வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல பொங்கல் வச்சு படையல் போட்டு நம்ம கோரிக்கையெல்லாம் நிறைவேறின சந்தோஷத்தில் பக்தர்கள் செஞ்சுட்டு போனது தான் இதெல்லாம். நீங்கள் வந்து அவசியம் ஒரு முறை சமயநல்லூருக்கு வந்து, அந்த ஊரோட பேர் தேனூர், கட்டப்புளி கருப்பசாமின்னு யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க. நீங்கள் ஆட்டோலவோ கார்லவோ வர்றப்ப அவசியம் நீங்கள் இந்த இடத்துக்கு ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறப்ப உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனசில் யாருமே இல்லையேன்ற கவலை வேண்டாம். நிச்சயம் அந்த கட்டப்புளி கருப்பசாமி வந்து காப்பாற்றுவார் நம்பிக்கையோடு அங்கே வர்ற பக்தர்கள் சொல்கிறாங்க. அவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டு உடனே வந்து அவங்க வேண்டுதல் நிறைவேறினதாக நம்பிக்கையாக சொல்கிறாங்க. எப்போவுமே ஜனங்க வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எப்போவும் கூட்டமாக தான் இருந்துகிட்ருக்கு கோவில். விசேஷ காலத்தில் அதிக கூட்டம் வர்றதாகவும் சொல்கிறாங்க. திருவிழாக்களும் சிறப்பாக அந்த கோவிலில் நடந்துகிட்ருக்கு. பிள்ளையாருக்கு இங்கே வேண்டிக்கிட்டு பிள்ளையாருக்கு செதறுகாய் போடுறதும் சிறப்புன்னு.